பேன் ஹீட் ஆனோடனே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
கலந்து போச்சு ஆறுலேயே பத்து வைக்கணும்.
ஆயில் ஹீட் ஆனோடனே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, கசகசா, பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
பழைய.
அது கூடயே ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு எனக்கு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு paste one table spoon, medium சைஸில் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்குற அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் ஆட் பண்ணுறேன். ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் தூள், ஒரு half table spoon garam masala. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சிக்கனுக்கு ஹைலைட்டாக வந்து இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு ஒரு பவுடர் மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போதும், நிறைய ஆட் பண்ணாதீங்க, ஆல்ரெடி சிக்கன்லேயே தண்ணி வரும். இந்த அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம மல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் சிக்கன் கிரேவி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.